விருச்சிகம் ராசிக்காரர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு பேராதரவு கொடுத்துக் கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த இனிய வணக்கங்கள். விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு 2024 ஜனவரி மாதம் 19ஆம் தேதியிலிருந்து இந்த பூவுலகில் எந்த மூலையிலிருந்தாலும் இவைகள் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசியை விட்டு விலகி இரண்டாமிடமாகிய தனஸ்தானத்திற்கு செல்கிறார். இது நிறைந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலிமையாக தனஸ்தானமாகிய குடும்பஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திற்கு வருவது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் ஜென்மராசியை விட்டு விலகுவது சிறந்த அதிர்ஷ்ட முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எனவே பலவிதமான அஷ்டம பாதிப்புகள் விலகி பொருளாதார ரீதியான முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான உச்சபட்ச நன்மைகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு தருணமாக அமையப்போகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு பெருங்கொண்ட கையிருப்பு பணப்புழக்கத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவன். சுக்கிர பகவான் உங்களுடைய வாழ்வில் சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவன். தேவர்களின் குரு பிரகஸ்பதி சுக்ராச்சாரியார். இவர் சுக்கிர பகவான் என்று போற்றப்படுகிறார். உலகியல் வாழ்வில் எவ்வளவு சந்தோஷங்கள் இருக்கிறதோ அல்லது தேவையோ அவைகள் அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்து அருள்பவர் சுக்கிர பகவான்தான். இந்த சுக்கிரன் உங்களுக்கு பணத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். சுக்கிர பகவானை காதல் இளவரசன், காதல்காரகன், காமகாரகன் என்று போற்றப்படுகிறது. குறிப்பாக மகிழ்ச்சியான மனவாழ்க்கை குழந்தை பேறு அளிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதும் சுக்கிர பகவானின் அனுக்கிரகத்தால்தான். சுக்கிர பகவானுக்கு உரிய சுக்கிரவாரத்தில் சுக்கிர ஓரையில் சுக்கிர பகவானை பிரார்த்தித்தால் விசேஷமானது என்கின்றது சாஸ்திரம். கலஸ்திரயோகங்களின் அதிபதி திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர் சுக்கிரன். இன்பங்களின் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து எல்லா பலன்களும் கிடைக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரன் தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசுராசிக்குள் நுழைகிறார். இதன் காரணமாக பல்வேறு விதமான முன்னேற்ற மாற்றங்களும் யோகங்களும் அதே சமயம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய தருணமாக எவையெல்லாம் அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் லட்சுமி நாராயண மங்கள யோகம் உருவாகிறது. இந்த மாதிரியான யோகத்தால் அதிர்ஷ்டபலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த காலகட்டம் அமைகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குருபகவானுடைய சுப பார்வையும் தனுசுராசிக்கு மிக அதிகமாக கிடைக்கிறது. குருவின் சுப பார்வை காரணமாக குருசுக்கிரமங்களயோகமானது நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. எனவேதான் பல்வேறு விதமான யோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சுக்கிரன் சஞ்சரிக்கப் போகிறார் என்று கருதப்படுகிறது.
குருவின் பார்வையில் சுக்கிரன் பகைகிரகமாக கருதப்பட்டாலும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக கருதப்படுகிறார். குருவின் மற்றொரு ஆட்சி வீடான மீனம் ராசிதான் சுக்கிரனின் உச்ச வீடாக கருதப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் சுக்கிரன் பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கப் போகிறார். ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் மனித வாழ்வில் தலைகீழாக மாற்றி கொடுக்கக்கூடிய திருப்பங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன் வலிமையாக சஞ்சரிப்பதின் காரணமாக எதிர்பாராத நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக 2, 4, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கப் போகிறார். ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ சஞ்சரிக்கும்போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. அதேபோன்று நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடமாக 3, 6, 10, 12 ஆகிய இடங்களும் மிகச்சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகின்றன. சுக்கிரனுடைய பார்வையில் புதன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகள் நட்புகிரகமாகவும் குரு செவ்வாய் சமகிரகமாகவும் சூரியன் சந்திரன் பகைகிரகமாகவும் கருதப்படுகிறது. அப்படி பார்க்கப்பட்டாலும் 12 ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர்தான் சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரன் மிகவலுவாக தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ அல்லது அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது தசையோ நடைபெறும்போது நட்பு கிரகங்களுடைய புத்தி நடைபெற்றால் மிகுந்த நன்மையும் முன்னேற்றமும் வாழ்க்கையில் இனிதாக கிடைக்கும். சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புத்தியோ திசையோ நடைபெற்றாலும் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அதே சமயம் சுக்கிரதிசை நடைபெறுகிறவர்களுக்கு சூரிய புத்தியோ அல்லது சந்திர புத்தியோ நடைபெறும்போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதி செய்கிறார் சுக்கிரன். அதே சமயம் சுக்கிரன் வலுவாக அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உருவாகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். சுக்கிரனின் அமைப்பு மட்டுமல்லாமல் மற்ற கிரகங்களின் அமைப்பையும் சேர்த்து பார்க்கும்போதுதான் அதனுடைய பலன் முழுமையாக பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதி செய்வார். ஏனென்றால் சுக்கிரன் மிகவலுவாக இருந்தாலும் கூட மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு சற்று சாதகம் அற்று இருக்கும்போது சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த காலகட்டத்தில் சுபத்துவ பார்வையிலிருந்து பாவகிரகங்களுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் பெருமளவிலான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். ஏனெனில் சுப பலம் பொருந்திய புதனுடனும் இணைந்திருக்கிறார். எனவே எதிர்பாராத நல்லபல திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தாலும் அதற்கு பக்கபலமாக உறுதுணையாக சுக்கிரன் செயல்படுவார்.
பல்வேறு வகையில் வரக்கூடிய காரிய தடைகளை விளக்குகிறார். பொருளாதார ரீதியாக மிக வலுவான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். குடும்ப வருமானம் உயர்வதோடு மட்டுமல்லாது செல்வ செழிப்பு ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு போன்றவற்றை மிக அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கப் போகிறார். அதே நேரம் இந்த தருணத்தில் அதீத சிந்தனையை தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக தேவைப்படுகிறது. ஒரு செயலை செய்வதற்கு முன் அந்த செயலை குறித்து சிந்தனையை சற்று நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் ஆழ்ந்த சிந்தனையும் அதீத சிந்தனைகளும் பெரிய அளவிற்கு அந்த சிந்தனையில் தடை போடக்கூடிய ஒரு தருணமாகவும் அந்த செயலை செயல்படுத்த இயலாத ஒரு தருணமாகவும் மாறிவிடுகிறது. எனவே தான் சுக்கிரன் தனக்கு சமகிரகமாக குருவை பார்த்தாலும் குரு சுக்கிரனை பகைகிரகமாக பார்க்கிறார். எனவே இந்த தருணத்தில் அதீத சிந்தனைகளை தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. எதை குறித்தும் அதீத சிந்தனையை தவிர்த்துவிட்டு உங்களுடைய திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்தால் அதில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை சமாளிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். இந்த செயலை செய்தால் இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ என்று ஒருவிதமான மனக்குழப்பத்துடன் பயத்துடன் நீங்கள் தொடர்ந்து சிந்தனை செய்து கொண்டிருந்தால் மட்டும் அதற்கான வாய்ப்பு வெற்றிகரமாக அமையாது. தொடர்ந்து சிந்தனையிலேயே அந்த காரியம் தோல்வியை தழுவுவதற்கான சூழ்நிலையை உருவாக்கிவிடும் என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அதீத ஆழ்ந்த சிந்தனையை தவிர்த்துவிட்டு முடியுமா முடியாதா என்ற முயற்சியில் ஈடுபட்டால் நிச்சயமாக அதில் வரக்கூடிய தடைகளை விலக்கி காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலிமையாக சுக்கிரன் வீற்றிருக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட சுக்கிரனின் அமைப்பு காரணமாக விருச்சகம் ராசிக்காரர்களின் ராசிக்கு குடும்பஸ்தானத்திற்கு வரக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு குடும்பம் ரீதியாக பல அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமையப்போகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் திருமணம், காதல், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கிடைக்கும். வருமானத்தை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கப் போகிறார். இந்த தருணத்தில் சொந்த வீடு, நிலம், சொத்து, பொன் பொருள், வண்டி வாகனங்கள், ஆடைய ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்க வேண்டும் என்ற கனவு நினைவாகக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த தருணமாக அமையப்போகிறது. என்பது மட்டுமல்லாமல் பல புதிய முயற்சிகளில் அருமையான முறையில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறை அதிபதியாக இருக்கக்கூடிய சனி வலுவாக சுகம்ஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். சனிக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இரண்டாமிடமாகிய தனஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தர வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பணிகளில் நல்ல வெற்றியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையப்போகிறது. என்பது மட்டுமில்லாமல் தொழில்துறை வியாபாரம் சார்ந்த பணிகளில் பல காரியங்களை திட்டமிட்டு சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த தருணமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்திற்கு வரக்கூடிய இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும்.
உங்களது முழு திறமைகளை வெளிக்கொண்டு வருவது மட்டுமில்லாமல் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மாறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு. அதுமட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய மறைமுக தொல்லைகள் தொந்தரவுகள் விலகக்கூடிய இனிமையான தருணமாக கருதப்படுகிறது. மாணவ மாணவிகண்மணிகள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியான மங்களகாரகனான பூமிகாரகனான செவ்வாய்க்கு சமகிரகமாக சுக்கிரன் பார்க்கப்படுகிறார். இந்த தருணத்தில் சமபலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பு ஏற்கக்கூடிய குரு ஆறிலும் சுக்கிரன் இரண்டிலும் இருப்பது பெண்மணிகளுக்கு நல்லபல முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து மகாலட்சுமி ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இனிதாக கிடைக்கும்.